கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான சிந்தனை பகுதியை நாம கொஞ்ச நேரம் எடுத்து சிந்திச்சு பார்க்கலாம். பாதாளம் போனாலும் பரவாயில்ல, நான் பரிசுத்தம் நாட மாட்டேன்னு பகிரங்கமா பேசுறவங்கள நான் கண்டிக்கிறேன். பரவச உலகத்தினுடைய அனைத்து அற்ப சந்தோஷங்களையும் அனுபவிக்க துடிக்கிறவங்க பலரை பார்த்து நான் பரிதாபப்பட்டிருக்கேன். இவங்களுடைய குறிக்கோள் என்ன? வெந்ததை தின்னு விதி வந்தா போகலான்னு வாழ்றவங்க. சந்தோஷமா இருக்கிறத விட பரிசுத்தமா இருக்கிறது எவ்வளவு அவசியம்ன்றத பரலோக பாக்கியத்தை அறிஞ்சவங்க தான் உணர முடியும். பரிசுத்தமா இருக்கிறத பாரமா நினைக்கிறவங்க பரலோகத்தை கனவுல கூட பார்க்க முடியாது. இந்த உலகத்துல நம்மளை எல்லா தீமைக்கும் பாதுகாக்க பரிசுத்த வேதாகமத்தையும் பரிசுத்த ஆவியானவரையும் தேவன் தந்திருக்கிறாரு. பரிசுத்தம் வேதம் காட்டக்கூடிய வழியில பரிசுத்த ஆவியின் பலத்தோட வாழ்றவங்கள இந்த உலகம் பரிகாசம் செய்யலாம். ஆனா அப்படிப்பட்ட பரிசுத்த வாழ்வுக்கு தான் பரிசு காத்திருக்குதுன்றத நாம கவனிக்கணும். பரிசுத்தமா வாழ பிரயாசப்படக்கூடிய உங்களுடைய செயல்களை பாவிகளும் பாதாளத்தை நோக்கி பயணிக்கிறவங்களும் பழிக்கலாம். ஆனா பரிசுத்தருடைய பலத்தினால நாம பரிசுத்தமா இருக்கிறதே பாதாள வாசல்ல இருந்து நம்மளை தப்பு வைக்கும்ன்றத நாம கவனிக்கணும். இன்னைக்கு எது உண்மையான பாதுகாப்புன்றத நேரம் எடுத்து சிந்திப்போம். ஒரு ஆமை குளத்துல இருந்து வெளியே வந்து கரையில படுத்திருந்தபடி வெளியில நடக்கிறது எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்துச்சு. அப்போ கரையில இருந்த ஒரு தவளை அந்த ஆமைய பார்த்துச்சு. இதுவரை அந்த தவளை ஆமைய பார்த்ததே இல்லை. ஆமையோடைய தோற்றம் அதுக்கு வேடிக்கையா தோணுச்சு. மெதுவா போய் ஆமைக்கிட்ட பேச்சு கொடுத்துச்சு. பிராணியே, நானும் என் வாழ்நாள்ல எத்தனையோ ஜீவராசிகளை பார்த்துருக்கிறேன். இப்போதான் தன்னுடைய கூட்டம் முதுகுல சுமந்து திரியறக்கூடிய ஒரு பிராணியை நான் பார்க்கறேன். இந்த கூட்டை சுமந்து திரியறது உனக்கு கஷ்டமா இல்லையா? பார்க்கறதுக்கு இது அசிங்கமா இருக்குதே அப்படின்னு சொல்லி சொன்னுச்சு. ஆமா, இந்த விமர்சனத்தை பற்றி கவலைப்படலை. நான் சுமந்து திரியிற இந்த கூடு கடவுள் எனக்கு கொடுத்த கவசம். இது என்னை பாதுகாக்குது. அதனால இந்த ஓட்டை சுமக்கிறது எனக்கு மகிழ்ச்சி தானே ஒழிய பாரம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னுச்சு. தவளை இதை கேட்டதும் விழுந்து விழுந்து சிரிச்சிச்சு. தேங்காய் மட்டைய வச்சு கட்டுன மாதிரி முதுக வச்சுக்கிட்டு என்னமோ பெரிய பாதுகாப்புன்னு கதை விடுற, இந்த முதுகோட நீ என்ன வேலை செஞ்சிட முடியும்? வேகமா ஓட முடியுமா? இல்லைன்னா என்ன மாதிரி துள்ளி குதிக்க தான் முடியுமா அப்படின்ட்டு கேலியா சொன்னுச்சு. ஆமா, உடனே யார் சொன்னது என்னால குதிக்க முடியாதுன்னு, இதோ பாரு அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பலத்தை எல்லாம் ஒன்று திரட்டி குதிக்க ஆரம்பிச்சுது.
அதோட கொஞ்சம் எழுமுனதே தவிர குதிக்க முடியல. தவளை இதை பார்த்து கை கொட்டி சிரிச்சுது. குதிக்கிறதுன்னா இதுவா, இதோ இப்படி இதோ இப்படின்னு சொல்லிக்கிட்டே தன்னால இயன்ற மட்டும் எம்பி எம்பி குதிச்சுது. ஆமை கோபப்படாம வேடிக்கை பார்த்துட்டு இருந்துச்சு. தவளை துள்ளி துள்ளி குதிச்சிட்டு இருக்கிறத பார்த்த கழுகு ஒண்ணு வானத்திலிருந்து வேகமா கீழே பாஞ்சுது. கழுகு வேகமா வர்றதை பார்த்த ஆமை தன்னுடைய உடலை ஓட்டுக்குள்ள இழுத்துக்குச்சு. ஆமை ஓட்டுக்குள்ள ஒடுங்கிட்டதை பார்த்த தவளை கழுக கவனிக்காம ஆமை அவமானத்தாலதான் உள்ள போயிட்டதா நினைச்சு இன்னும் வேகமா குதிச்சுது. வேகமா வந்த கழுகு ஒரே தாவல்ல தன்னுடைய கூரிய நகங்களால தவளைய பற்றி பிடிச்சுக்கிச்சு. தவளை அலற அலற அதை ஒரு மரக்கிளை மேல கொண்டு போய் வச்சு கிழிச்சு தின்ன ஆரம்பிச்சுது. பிரியமானவர்களே, நம்ம காத்து கொள்கிற பரிசுத்தம் உலகத்தினுடைய பார்வைக்கு கேலியா தோணலாம். ஆனா நமக்கு பாதுகாப்பு கவசமா இருக்கிறதே அதுதான்றதை உணர்ந்துட்டோம்னா உலகத்துடைய கேலிகள் காதுல படாது. நான் தேவனுக்கு முன்பா பரிசுத்தமா வாழணும்னு நினைக்கிறேன், ஆனா எனக்கு தான் எல்லா பிரச்சனையும் வருது, தப்பா வாழ்றவங்க எல்லாம் நல்லா இருக்கிறாங்களேன்னு தோணும். நான் விருதாவாகவே என் இருதயத்தை சுத்தம் பண்ணி குற்றமில்லாமையினாலே என் கைகளை கழுவினேன். நாள்தோறும் நான் வாதிக்கப்பட்டும் காலைதோறும் தண்டிக்கப்பட்டும் இருக்கிறேன். என் மனம் கசந்ததுன்னு சங்கீதம் எழுபத்தி மூணு பதிமூணு பதினாலு வசனத்துல தாவீது சொல்றபடி நாம கூட பல நேரங்கள்ல சொல்றது உண்டு. தங்களுடைய சுய விருப்பத்தின்படி வாழ்ந்து உலகத்துக்கு ஒப்பா வாழ்ந்தா எல்லாத்தையுமே அனுபவிக்கலான்னு பல வேளைகள்ல நமக்கு ஆசை வரலாம். ஆனா அது நம்மளை எங்க கொண்டு போய் சேர்க்குன்றதுல நம்ம தெளிவுள்ளவங்களா இருக்கணும். இவர்தான் பெரிய இயேசு கிறிஸ்துன்னு நம்மளை பரிகாசம் செய்யலாம். ஆனா உலகத்தினுடைய வசை சொற்கள் நம்மளை திசை திருப்பிடக்கூடாது. மற்றவங்க எல்லாம் எந்த கட்டுப்பாடும் இல்லாம சுதந்திரமா வாழ்றாங்க, நான் மட்டும் டெய்லியும் வேதம் வாசிக்கணும், ஜெபிக்கணும், சபைக்கு போகணும்னு நினைக்கிறீங்களா? தேவனோட உறவா வாழ்றது கொஞ்சம் கடினமா தோணினாலும் அதுதான் உங்களுடைய பாதுகாப்பு. ஒரு சபையினுடைய கட்டுப்பாட்டுல இருக்கிறது கசப்பா தோணுதா? அதுதான் உங்களுக்கான சரியான இடம். என்னைக்கும் நீங்க இருக்கக்கூடிய பாதுகாப்பை வெறுப்பா பார்க்க வேண்டாம். சந்தோஷமா தொடருங்க. கர்த்தருடைய பலத்த கரத்துக்குள்ள அடங்கி இருங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.